இந்த ஜமாத்தில் இருக்கிற காரணத்தினால் எவ்வளவு காரியம் ரத்த தானம் நாங்களா செஞ்சோம், நாங்கள் கணக்கில் சேர்த்துட்டு பட்டியலை வாய்ச்சி விட்டோம். ரத்த தானம் நீங்களும் தான் செய்றீங்க. அப்ப நீங்க செய்யற ரத்த தானத்தை நாங்கள் கணக்கில் வச்சுக்கிறோம். உங்களுக்கு ஏன் ரத்த தானம் செய்ய முடிகிறது? எந்த கொள்கை உங்களை செய்ய வைக்கிறது? மற்றவங்களாம் காசுக்கு ரத்த கூலிக்கு ரத்த தானம் செய்வார்கள், ரத்தத்தை விற்பார்கள். உங்களால் ஏன் செய்ய முடியுது? ஒரு வேலையை எடுத்து எப்படி செய்ய முடிகிறது? நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த ஜமாத்துடைய நிலைப்பாடு, கொள்கை தெளிவு காரணமாக இதை செய்தால் பல நன்மை. ஒன்று, ஒரு உயிரை வாழ வைத்த நன்மை. இரண்டாவது, நம்மளை தீவிரவாதி என்று சொல்லப்படுற கசப்பை வெறுப்பை நீக்க வேண்டுமானால் ரத்தம் எடுக்கிறவன் இல்லை ரத்தம் கொடுக்கிறவன் காட்டணும். இதன் மூலமாக சமுதாய மக்கள் மத்தியில் நல்லிணக்கம் ஏற்படணும். அவன் நம்மளை அணுகணும், அவனுக்கு நம்ம தாவா செய்யணும், அதுக்கு இது ஒரு காரணம் அமையும் என்று செய்யறோமா இல்லையா? இதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த இந்த தெளிவு தான். சமுதாயத்தை பற்றி கவலைப்படணும். நம்ம ஜமாத்து நிலை என்னது? எதுக்கு ரத்தம் தானம் செய்யறோம்? ஃபித்ரா எதுக்கு செய்யறோம்? எத்தனை காரியங்களுக்கு ஜமாத்துக்கு நிதி தர்றாங்கன்னா வாங்கி அந்த காரியத்தை செலவு பண்றோம். ஃபித்ரா மாதிரி நிதி வருத நாங்களே செலவு பண்றோம். ஃபித்ரா வந்துச்சுன்னா அன்னைக்கு ராத்திரிக்கே விநியோகம் பண்ணிடுவோம். பெருநாள் அன்னைக்கு தான் வருது ஃபித்ரா. அது எத்தனை நாள் செலவு பண்ணுவோம்? அன்னைக்கு விடிய விடிய உட்காந்து போனை போட்டு மாவட்டத்துக்கு இவ்வளோ, இந்த மாவட்டம் இவ்வளோ, இந்த மாவட்டம் நில் பேலன்ஸ் விநியோகம் பண்ணிடுறோம். இதுல என்ன ஜமாத்துக்கு என்ன வருவாய் இருக்குதுல? வாங்கி கொடுக்குற ஒரு போஸ்ட்மேன் வேலை தான் இது. அந்த அளவுக்கு இருந்தாலும் இது எதனால செய்கிறோம்னு கேட்டா மக்களை பத்தி கவலைப்படுறோம். எதனால நம்ம இதை செய்ய முடிகிறது? மக்கள் கஷ்டப்படுறாங்க. பெருநாளைக்கு பார்க்குறோம், சாப்பாட்டு கொலையில பிச்சை எடுக்கிறான், இதை மாற்றணும். இப்போ ஹஜ்ஜி பெருநாளைக்கு இறைச்சி இல்லாமல் என்ன செய்யறான்? அவன் பழைய சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறான், இதை மாற்றணும். மருத்துவ உதவி இல்லாமல் கஷ்டப்படுறான், அதை மாற்றணும். இப்படியாக அவன் மக்களுடைய நலன் அக்கறை கொண்டு அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணுங்கிற ஒரு உணர்வோட இந்த ஜமாத்து உங்களை வளர்த்திருக்கிறது. இதுக்கு மனிதனுக்கு செய்யற உதவிக்கு அல்லாஹ் கூலி தருவான். வெறுமனே அல்லாஹ்வுடைய பணி என்று சூபியாக்கள் மாதிரி போய்விடாமல், தப்லீக்கு மாதிரி போய்விடாமல் அதை லிமிட் பண்ணியிருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அல்லாஹ்வுக்கு செய்யறோம், மனிதனுக்கு செய்ய வேண்டிய மனிதனுக்கு செய்யறோம், எல்லாத்தையும் கலந்து செய்யணுங்கிற அளவுக்கு தெளிவான நிலைப்பாட்டை உங்களுக்கு இந்த மார்க்கம் தந்திருக்கிற காரணத்தினால் தான் இதை நீங்க செய்யறீங்க. இதுல உறுதியா இருக்கணும். மனிதனுக்கு உதவி செய்தால் தான் அல்லாஹ் அடியானுக்கு உதவி செய்வான். அடியானுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அவனுக்கு உதவி செய்வதில் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களுக்காக உதவணும். இந்த போராட்டங்கள்லாம் கூட அதானே, காசை கொண்டு உதவுறது மாற்றம் இல்லை. போலீஸ்காரன் அடிக்கிறான், உதைக்கிறான், அடக்குமுறை பண்றான், ஜெயிலுக்கு போக தயாரெல்லாம் போய் நிக்கிறோம். எதுக்காக வேண்டி? ஒருத்தனுக்கு ஏற்பட்ட அநியாயம், ஒருத்தன் பொய்யா சுட்டுக் கொல்லப்பட்டதுக்காக நியாயம் கேட்டு போறோம், எதுக்கும் தயாரா போறோம். அப்ப ஒரு பொய் வழக்கு போட்டதை கண்டிச்சு போறோம், நம்ம நேரங்கள்லாம் ஒதுக்கி போறோம். இந்த அர்ப்பணிப்பு இருக்கு. எனக்கு என்ன என்னைய அடிச்சான்னு நினைக்க கூடாது. ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அந்த அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவணும். உதவினால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதான் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறது, யாராலும் அழிக்க முடியல. வள தாறுமாறா வளருது. இன்னும் ஒரு காலம் வரும், எத்தனை கிளை நமக்கே தெரியாது. அப்படி வரும். அப்படி பார்த்தால், போற போக்கை பார்த்தால் நம்முடைய கிளை எத்தனை இருக்கு நமக்கு தெரியாது, நமக்கு எத்தனை மறுக்கிறது நமக்கு தெரியாதுங்கிற அளவுக்கு வளர்ச்சி போய்கொண்டே இருக்கிறது. இது எப்ப நீடிக்கும் என்று சொன்னால் இந்த அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். தன்னலம் இல்லாமல் மக்களுக்கு வாழணும், மக்களுக்கு நன்மை செய்யணும். அது ஒரு தீனு, அது ஒரு மார்க்கம். அவங்க சுக துக்கங்கள்ல பங்கெடுக்கணும். இந்த கொள்கையில உறுதியா இருங்க, மக்களை நேசிங்க, நேர்மையை காப்பாத்துங்க. இப்படி காப்பாத்தி கொண்டோமையானால் இந்த ஜமாத்து சிறப்பான முறையில செயல்படும். நாங்கள் பொறுப்பேற்ற வரைக்கும்.